ஒரு விளக்கை கொண்டு ஓராயிரம் விளக்கை ஏற்றலாம். தங்களின் பிள்ளைகளின் வளர்ச்சி, அறிவு திறன், சுபகாரியம், செய்யும் தொழிலில், உத்தியோகத்தில், வேலையில் பிரச்சனைகளை செய்து வரும் சக கூட்டாளிகளை, ஊழியர்களை அந்த நபர் எவ்வளவு துரோகம் செய்தாலும் செய்திருந்தாலும் அதையெல்லாம் மறந்து அவர்களை மன்னித்து நேரடியாக அவரின் இடத்திற்கே சென்று சந்தித்து பேசி அவர்களை சரி பண்ணி திருத்தி இருக்கின்ற சிக்கலையெல்லாம் புத்திசாலித்தனத்துடன் அறிவு கூர்மையுடன் தீர்த்து வைத்து தொழிலை மீண்டும் வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு செல்ல அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் வந்துள்ளது. பொறுமையாகவும் நிதானமாகவும் அறிவு கூர்மையோடு இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் எனது பெரும் மதிப்புக்குரிய மகரம் ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு உங்களின் மேலான ஆதரவை சப்ஸ்கிரைப் செய்து தந்தருளுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உண்மையிலேயே இந்த வாரம் கிரகங்களின் அமைப்பும் போக்கும் உங்களுக்கு சாதகமாக தான் வந்துள்ளது. குறிப்பாக உங்களுக்கு சிறு குழந்தைகளாக இருந்தாலும் அல்லது படித்துக் கொண்டிருக்கும் பிள்ளைகளாக இருந்தாலும் அல்லது திருமண வயதில் பருவ வயதில் இருக்கும் பிள்ளைகளாக இருந்தாலும் நடுத்தர வயதில் இருக்கும் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வடக்கு மேற்கு திசையிலிருந்து அவர்களுக்கு நன்மையும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் உருவாகும். தொழில், பொருளாதாரம், சுபகாரியம், முன்னேற்றம் நிச்சயம் உண்டு. உங்களுக்கு பொறுத்தவரை நிச்சயம் பணம், பொண்ணு, பொருள், வீடு, நிலம், தொழில் விஷயத்துல நீங்களே எதிர்பார்க்காத வண்ணம் லாபமும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஏற்படும் வாரமாக இந்த வாரம் வந்துள்ளது. குறிப்பாக உங்களின் தொழில் சக கூட்டாளி இல்லை உத்தியோகத்துல சக ஊழியர், நண்பர் அல்லது தொழிலில் இருக்கிற வாடிக்கையாளர், இப்படி யாராக இருந்தாலும் சரி, அவர்களின் இடத்திற்கு சென்று அவர்களை சந்தித்து பேசி அவர்களை அரவணைத்து உங்களுக்கு சாதகமாக அவர்களை மாற்றி உங்களுக்கு லாபம் தர மாதிரி அவர்களை செயல்பட வை வை வைப்பீர்கள். அதில் வெற்றியும் பெறுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் இந்த வாரத்துல சரியாகும், குணமாகும், நல்லா இருப்பாங்க. அவர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். நோயா இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, சரியாயிடும். இந்த வாரத்தில் சரியாகும். பூர்வீகம், பூர்வீக சொத்து, பட்டா, பத்திரம், பேர் மா மாற்றுதல் எதுவாக இருந்தாலும் இந்த வாரத்தில் செய்யுங்க, நூறு சதவீதம் வெற்றியை தரும். இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களின் போக்கு போக்குவரத்து சரியில்லாமல் இருக்கும். அவர்களையும் சரிப்படுத்தி ஒழுங்குபடுத்தி அவர்களுடைய வாழ்க்கையையும் வளப்படுத்த வேண்டிய வாரமாக வந்துள்ளது. இந்த ராகு கேது பயிற்சி மகர ராசிக்கு இரண்டு எட்டுல போய் உட்காருது. கடுமையான உழைப்பு இருக்கும், உடம்பு வலி, அசதி இருக்கும், கொஞ்சம் இழைச்சும் போவீங்க. ஆனா கெடுக்காது, நல்லதான் நடக்கும். பேச்சை மட்டும் குறைச்சிக்கணும். நீங்க பேசுற பேச்சு, சாப்பிட்ற சாப்பாடு, இதுலதான் அடுத்து வர ஒன்றரை வருஷங்களுக்கு உட்கார போகுது ராகு கேது. அதே மாதிரி வருமானம், பணம் இதுலேயும் தான் இருக்கு. அப்ப இந்த விஷயங்கள்ல அப்பப்ப கை வச்சுக்கிட்டே வரும். அதனால பேசுற பேச்சு, சாப்பிட்ற சாப்பாடு, பணம், வருமானம், இந்த விஷயத்துல கொஞ்சம் நிதானத்தையும் பொறுமையும் கண்டிப்பா அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு மகர ராசியில பிறந்த நீங்க கடைப்பிடிச்சு தான் ஆகணும், வேற வழி இல்லை. மற்ற கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கு. அதனால இந்த வாரத்துல நீங்கள் எதிர்பாராத நல்ல விஷயங்கள் பூரா நடக்கும். குறிப்பா உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் மகர ராசியில பிறந்த உங்களுக்கு வரும் இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை, இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை, முப்பத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை அருமையான நாளாகவும் சிறப்பான நாளா இருக்கு. மேலே சொன்ன அனைத்து நல்லதும் நடக்கும். அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில பதினோரு மணிக்கு மேல நாள் முழுசும், இருபத்தி ஆறாம் தேதி திங்கக்கிழமை நாள் முழுவதும், இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை, இருபத்தி ஒன்பதாம் தேதி விசாலக்கிழமை, முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளெல்லாம் சரியில்லாத நாளா இருக்கு. இந்த நாளில் பொறுமை, நிதானம், அறிவு கூர்மை, புத்திசாலித்தனத்தோட காரியங்களை செஞ்சு ஜெயிச்சிடணும். நீங்க திருவோண நட்சத்திரம் மகர ராசியில பிறந்திருந்தா இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை, இருபத்தஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை மிக சிறப்பான நாளாக வந்துள்ளது. மேலே சொன்ன அனைத்து நல்லதும் நடக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் சாதிக்கலாம், ஜெயிக்கலாம். வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை, இருபத்தி ஒன்பதாம் தேதி விசாலக்கிழமை, முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமையும் கூட நாலு சரியில்லை. இந்த நாட்கள்ல தான் வம்பு வழக்கு பிரச்சனை சிக்கல்கள் உருவாகும். அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி காரியத்தை ஜெயிச்சுக்கணும். அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டாம் பாதம் மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமையும், இருபத்தஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும், இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமையும், இருபத்தி ஒன்பதாம் தேதி விசாலக்கிழமையும் சிறப்பான நாட்களாக வந்துள்ளது. மேலே சொன்ன நல்ல பலன்கள் பூரா நடக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் வெற்றி அடையும். கூடவே வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை, இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை, தேதி வெள்ளிக்கிழமையும், முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமையும் அவ்வளவு நல்ல நாட்களாக வரவில்லை. ஏதாவது ஒரு சிக்கலையோ பிரச்சனையோ தரும். இந்த நாட்களில் தான் பொறுமையும் நிதானமும் தேவை. அறிவை பயன்படுத்தி காரியத்தை சாதிச்சுக்கணும். பொதுவாக மகர ராசியில பிறந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இந்த வாரம் மிக சிறப்பான வாழ்க்கையில் மிக முக்கிய நல்ல திருப்பங்களை முன்னேற்றங்களை தர வேண்டிய வாரமாக வந்துள்ளது. பயன்படுத்தி உங்கள் வாழ்வில் பதினாறு பேர்களையும் பெற்று நீடோடி வாழ்வாங்கு வாழ என் அன்னையான ஸ்ரீ எட்டுக்கை காளிதேவியின் பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.